அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம Mini Tiller விவசாயம் சேனல் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஆன்லைனில் train ticket புக் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். IRCTC, Indian Railway Catering and Tourism Corporation, இது அதோட ஃபுல் ஃபார்மு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதுவும் என்னோடய ட்ரூ ஸ்டோரி தான், அதை வந்து எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இதில் என்னென்ன பார்க்க போகிறேன்னு நான் ஜஸ்ட்டு ஒரு வாசிச்சிட்றேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டாவது அதோட ஆக்டிவேஷனு, மூணாவது லாகின் போர்ட்டலு, நாலாவது புக்கிங் போகிறோம், அஞ்சாவது பேசஞ்சர் ஆட் பண்ணணும், ஆறாவது பேமெண்ட்டு, ஏழாவது பிரிண்ட் அவுட்டு. அவ்வளோதான் ப்ரொசீஜர். அது எப்படி பண்ண போகிறேன்னு நாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன், அதுக்கு வந்து நம்மளோட ஒரு யூசர் நேம், அப்புறம் நம்மளோட இமெயில் அக்கௌண்ட் ஒன்று, அதுக்கப்புறம் அதோட ஃபோன் நம்பர், இந்த மூணு இருந்தால் யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறம் யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நம்மளோட இமெயிலுக்கு லிங்க் அனுப்புவாங்க. அது நம்ம போய் கிளிக் பண்ணால் அந்த யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் வெரிஃபை ஆயிரும். அதை வந்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்க்ரீனில் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த ட்ரெயின் புக்கிங் எதுக்காக போடுறேன் அப்படின்னா 2-3 விஷயம். ஃபஸ்ட்டு இப்போது தீபாவளி வரப்போகுது, அதுக்கப்புறம் பொங்கல் இருக்க போகுது, நியூ இயர், இது மூணு இருக்க போகுது. இப்போ ட்ரெயின்ஸ் இப்போ கோவிட்னால் ஃபஸ்ட்டு ட்ரெயினெல்லாம் ஓடாமல் இருந்தது. அது போக இப்போ எல்லாம் ரிட்ரைவ் ஆனதுக்கப்புறம் ட்ரெயின்ஸில் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஓடுற ட்ரெயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்லீப்பர் கிடையாது, அதே மாதிரி ஏசி டயர் அதுவும் கிடையாது. இப்போ ஓடுறது எல்லாமே சிட்டிங் ப்ளஸ் சிட்டிங்கில் ப்ளஸ் ஏசி அந்த மாதிரி இதில் தான் இப்போது ட்ரெயின் ரன் ஆகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் ரிட்ரைவ் ஆனதுக்கப்புறம் இன்னும் ரெகுலர் பேஸில் ஸ்லீப்பர் பெர்த்தும் அந்த மாதிரி விடுற மாதிரி பிளான் பண்ணிக்கிறாங்க. நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி காம்படிட்டிவ் எக்ஸாம் அட்டன் பண்ண போவேன். எக்ஸாம்பிள் ISRO, TNPL, NPCL இதெல்லாம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் எப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனாலும் நான் வந்து அதுக்கு அட்டன் பண்ண ப்ரிப்பேர் ஆயிடுவேன். அது வந்து எல்லாமே லொக்கேஷன் ISRO, NPCL பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எல்லாமே சென்னை தான் இருக்கும். ஒரு சில இடத்துல ISROவுக்கு ட்ரிவாண்ட்ரம், கேரளா சைடு போடுவாங்க. நான் ஒவ்வொரு டைம் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருப்பேன். சென்னையெல்லாம் பார்க்கல, கோயம்புத்தூர்லேருந்து ஏறினா பஸ்ஸு டேரெக்டாக ஒரே பஸ்ஸு. டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு 450 ரூபா சம்திங் இருக்கும். அது வந்து ஒன்லி டீலக்ஸ் பஸ் அந்த இதுக்கு மட்டும்தான் இருக்கும். அப்புறம் ஃப்ரெண்டு சொன்னால், ஏன் பஸ்ஸில் வர, ட்ரெயினில் வரலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னான். இல்லை நண்பா, எனக்கு வந்து ட்ரெயின்லலாம் அவ்வளோக்கா புக் பண்ண தெரியாது, எப்படி பண்ணணும்னு தெரியாது, ஏதாவது தக்கலுங்கிறாங்க அதுங்கிறாங்க, அதெல்லாம் தெரில அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவன் ஜஸ்ட்டு சிம்பிள் ஈஸியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பு சொன்னான் என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னான். நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணேன். எனக்கு வந்து அதுக்கப்புறம் நான் என்ன காம்படிட்டிவ் எக்ஸாம் இருந்தாலும் முன்னாடி வந்து டெஸ்ட் சென்ட்ரு, எக்ஸாம் டேட்டு எல்லாம் முன்னாடியே அரைவ் பண்ணிடுவாங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே ரீச் ஆகிற மாதிரி அன்றைக்கி ஈவினிங், அடுத்த நாள் முன்னாடி ஈவினிங்கே வந்து train ticket புக் பண்ணிடுவேன். அந்த டேட்டு வரக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. ட்ரெயின் டிக்கெட்னு எடுத்துட்டிங்கன்னா 2 மந்த்துக்கு வந்து train ticket புக்கிங் வந்து அவைலபிளாக இருக்கும். அதாவது 60 நாளுக்கு வந்து train ticket புக்கிங் வந்து அவைலபிளாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப 60 நாளுக்கு கிரேட்டர் தென் 60 நாளுக்கு வந்து நம்மளால் புக்கிங் டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அது ஒரு இது. அந்த ட்ரெயின் IRCTCயில் எப்பவுமே ட்ரெயின் புக் பண்ணும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்குனா 15 நாளுக்கு முன்னாடியே நம்ம ட்ரெயின் புக் பண்ண பழகணும். அப்போ தான் வந்து அந்த அந்த பர்த்துலேயோ சிட்டிங்லேயோ வந்து நம்ம பர்த்து வந்து அவைலபிளாக இருக்கும். இல்லைன்னா வந்து வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும். அதெல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்லாம் கன்ஃபார்ம் ஆகி வரக்கு டிலே ஆகும். அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறது அவைலபிளு, ஜென்ரல், தக்கல் அந்த மாதிரி இதெல்லாம் அப்படியே நான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்கிறேன். அது உங்கள் நீங்கள் ஒரு வீடியோ கடைசி வரைக்கும் பார்க்கல உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ரெகுலராக ட்ரெயினில் புக் பண்ணுறவங்களுக்கு தெரியும் எப்போல்லாம் வந்து அந்த டைமிங்கில் சண்டேவா சாட்டர்டேவா எந்த டைமிங்கில் சீட் அவைலபிள் இருக்குன்னு சொல்லி ரெகுலராக புக் பண்ணுறீங்க இல்லை மந்த்லி ஒன்ஸ் புக் பண்ணுறீங்க அவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் இருக்கும். மற்றபடி புதுசாக புக் பண்ணுறவங்களுக்கு வந்து இன்றைக்கி கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு என்ன 4 நாள் கழித்து போகணும் அப்படின்னா சீட் இருக்காது. ஏன் அப்படின்னா அதில் வந்து ஆல்ரெடி புக்குடு சீட். அதை வந்து நாம் வந்து ஒரு 15 நாள் 20 நாளுக்கு முன்னாடியே வந்து அந்த கவுண்டர் ஓப்பன் பண்ணி நம்ம செக் பண்ண பார்க்கும்போது மட்டும்தான் சீட் இருக்கும். மற்றபடிக்கு 5 நாள் 6 நாளுக்கு முன்னாடியெல்லாம் வேணும் அப்படின்னா அது கிடைக்காது. அதுக்கு வந்து தக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து அடுத்த வர வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து நம்ம ஜென்ரலாக புக்கிங்காக மட்டும் பண்ணிடுறோம். அதில் வந்து நம்மளுக்கு அந்த ட்ரெயினோட ஸ்டேஷன் கோடெல்லாம் இருக்கும். எனக்கு வந்து இப்போ எப்படி நம்ம ஊரில் பஸ் நம்பரில் நாம் வச்சுக்கிறோம், அதே மாதிரி ட்ரெயின் நம்பரும் நான் ஈஸியாக நாம் வச்சுக்கலாம். அதே மாதிரி பஸ் டைமிங் மாதிரி அந்தந்த டைமிங்கில் ஈஸியாக ரெகுலராக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு தெரியும் எந்தெந்த ட்ரெயின் எந்நேரம் வரும், எந்நேரம் கிளம்பும், எப்போ அரைவல் ஆகும், அதெல்லாம் தெரியும். இன்க்ளூட் ட்ரெயின் நம்பர் வரைக்கும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த ட்ரெயின் இந்த நம்பரில் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ட்ரெயின் ஸ்டேஷன் நேம் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கணுன்னா அவங்களோட ஷார்ட் ஃபார்ம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை சென்ட்ரல் அப்படின்னா MAS mass அப்படின்னு வரும், அதாவது மெட்ராஸ் அப்படின்னு வரும். கோயம்புத்தூர் அப்படின்னா CBE அப்படின்னு வரும் ஷார்ட் ஃபார்ம் அப்படின்னு. சேலம் அப்படின்னா SL அப்படின்னு இருக்கும். ஈரோடுனா ERD. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஷார்ட் ஃபார்ம், அதுவும் தெரிஞ்சுக்கணும். பஸ்ஸை கம்பேர் பண்ணுறத விட ட்ரெயின் கம்பேர் பண்ணிங்கன்னா பெர்த்தும் கிடைக்கும். பெர்த்துங்கன்னா நம்ம தூங்குறமான இடம், அதை தான் பெர்த்து அப்படிம்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பஸ்ஸில் வந்து நம்ம சிட்டிங் உட்காந்துட்டே தான் தூங்கி போகணும். அதே வந்து நீங்கள் இது எடுத்துட்டிங்கன்னா பெர்த்துலேயே வந்து கம்மியான ரேட்டில் கிடைக்கும். இதே வந்து நம்ம பஸ்ஸில் கோயம்புத்தூர் டு சென்னைன்னு எடுத்துட்டிங்கன்னா 450 ரூபா. அதாவது நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ எவ்வளோன்னு தெரில, மேபி ஜாஸ்தி இருக்கலாம். அப்போ ட்ரெயினோட டிக்கெட் பெர்த்தோட அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெர்த்துக்கு 315 ரூபான்னு வரும். ப்ளஸ் GST around ஒரு 340 ரூபா சம்திங் வரும். நீங்கள் பஸ்ஸை கம்பேர் பண்ணுறத விட ட்ரெயின் வந்து ரொம்ப ஈஸி. I think பஸ்ஸோட ட்ரெயினோட டைமிங் பார்த்தீங்கன்னா 8 hours. Maximum train travel பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஈஸியாக கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. பிஃபோர் கோவிட்டுக்கு முன்னாடி பஸ்ஸோட ட்ரெயின் ட்ராவலுங்கிறது ரொம்ப நல்லா குட் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவேன். ஏன்னா அது அவ்வளோ பிடிச்சிருந்து ட்ரெயின் ட்ராவல் பண்ணுறங்கிறது. எக்ஸாமுக்கு அட்டன் பண்ண போகிறேன்னா இல்லையோ, ட்ரெயின் புக் பண்ணுறதுல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பேன். இப்போ எக்ஸாமில் போய் அட்டன் பண்ணி பாஸ் ஆகிறத விட அது அடுத்த பிரச்சனை. ட்ரெயின் புக் பண்ணுறங்கிறது முக்கியமாக எந்த ட்ரெயின் என்னன்னு சொல்லி அது முன்னாடியே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அது ஒரு ஆர்வம். நம்ம ட்ரெயினோட பர்த்து கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் பேசஞ்சர் லிஸ்ட்டு அதில் ஆட் பண்ணணும். அதில் வந்து பேசஞ்சர் லிஸ்ட்டு தனியாக எத்தனை டிக்கெட்டுன்னு போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதில் பேசஞ்சர் லிஸ்ட்டெல்லாம் கேட்கும். யாரோட பேர், அவங்களோட என்ன வயசு, அப்புறம் அவங்க பெர்த் அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன பெர்த்துன்னு கேட்கும். லோவரா, அப்பரா, மிடிலா அப்படின்னு சொல்லி. நம்ம ட்ரெயினோட கோச்சில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் ஒரு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா லோவர் அப்பர் பெர்த்துன்னு சொல்லி ரெண்டு பக்கம், ப்ளஸ் சைடு அப்பர் சைடு லோவர்னு இருக்கும், அது தனியாக இருக்கும். இதை வந்து அந்த ட்ரெயினோட கன்ஸ்ட்ரக்ஷன். இது வந்து நான் சொல்கிறது ஸ்லீப்பர் அந்த இதுக்கு மட்டும் சொல்கிறேன். அது போக சிட்டிங் இருக்குது. சிட்டிங்கிறது ஆஸ் யூஷுவல் நம்ம பஸ்ஸில் போகிற மாதிரி தான். பஸ்ஸில் போகிறது எப்படி இருக்குதோ அது வந்து சிட்டிங் அப்படிம்பாங்க. அதுலேயே இதே மாதிரி விண்டோ சைடு இல்லை பக்க சைடு அப்படின்னு இருக்கும். அது வந்து அந்த ஆப்ஷன் இருக்கும். இந்த 3 tier AC, 2 tier AC, single tier ஏசிங்கிறது அந்த ஏசி செக்ஷன். 3 டயர் ஏசிங்கிறது அந்த எப்படி அதில் வந்து மூணு பெர்த்து இருக்கும், ப்ளஸ் ஏசி இருக்கும். 2 டயர் ஏசிங்கிறது 2 பெர்த்து இருக்கும், ஒரு ஏசி இருக்கும். சிங்கிள் டயருங்கிறது ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும் இருக்கும். அது வந்து இது அது வந்து அந்த டயர் ஏசியை பொறுத்தளவுக்கு அந்த ரேட்டு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். பேசஞ்சர் லிஸ்ட்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பேமெண்ட்டுக்கு போவோம். பேமெண்ட்டுக்கு போனோன்னா டைரெக்டாக 4% 5% எவ்வளோ பேர் இது பண்ணுறோமோ அந்த பொறுத்து நம்ம பேமெண்ட் அந்த இது அலோகேட் ஆகும். அதுலேயும் வந்து இப்போ 4 பேர் அப்படின்னா 4 பேர் ஒரே பர்த்தில் போடுறதா இல்லை பர்த்து வந்து சேஞ்ச் பண்ணுறதா அப்படின்னு சொல்லி கேட்கும். இல்லை ஒரே பர்த்தில் இருக்குன்னா இல்லை பக்கம் பக்கமாக இருக்கும். இல்லைன்னா அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி அந்த பர்த்தை வந்து அலோகேட் பண்ணிகிட்டே வருவாங்க. கடைசியாக அதில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பேமெண்ட்டு அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எந்த ட்ரெயின், எந்த கோச், எந்த சீட் நம்பர் அது வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு அலோகேஷன் ஆயிரும். இது வந்து ப்ரீ இன்ஃபர்மேஷன் முன்னாடியே அலோகேட் ஆயிரும். அதுக்கப்புறம் அது வந்து அந்த எந்த செல் நம்பருக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்களோ அந்த செல் நம்பருக்கு ஒரு SMS வந்துடும். இந்த மாதிரி இந்த ட்ரெயின் இந்த டைமிங்க்கு இந்த கோச் நம்பர் இந்த பெர்த் நம்பர்னு சொல்லி அது வந்து அதில் இன்டிமேஷன் SMS வந்துடும். அதுபோக நம்மளுக்கு ஒரு அந்த train ticket புக் பண்ணதுக்கப்புறம் ஒரு 12 டிஜிட் நம்பர் ஒரு நம்பர், அது வந்து pnr number அப்படிம்பாங்க. அது வந்து நம்ம ட்ரெயின் டிக்கெட்டுக்கோட ஐடென்டிஃபிகேஷன். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பிஎன்ஆரோட நம்பரை ஸ்டேட்டஸ் வந்து என்ன சொல்லுவாங்க. இது வந்து கன்ஃபார்மான டிக்கெட்டுக்கு டேரெக்டாக நீங்கள் pnr number அடிச்சிங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் ரிலீஸ் ஆயிரும். இதே வந்து நம்ம சம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கோச்சில் வந்து 100 பேருக்கு அலௌடு அப்படின்னா அவங்க அப்ளை பண்ணது வந்து ஆல்ரெடி 100 பேர் அப்ளை பண்ணிட்டாங்க. அது போக ஒரு 30 பேர் அப்படின்னா அதுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு வரும். வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னா எக்ஸ்ட்ரா 30 பேர் அந்த கோச்சுக்கு அலோகேட் பண்ணியிருப்பாங்க. அவங்களும் வந்து பேமெண்ட் கட்டி வெயிட் பண்ணியிருப்பாங்க. இன்கேஸ் அந்த ஃபஸ்ட்டு 100 பேரில் வந்து யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு இன்றைக்கி நான் போகலை, ஏன்னா ட்ரிப்பு கேன்சல் ஆகுதுன்னு சொல்லி கேன்சல் ஆச்சு அப்படின்னா அந்த கேன்சல் ஆன பர்சனுக்கு வந்து ஒவ்வொரு பர்சனுக்கும் ஒரு அந்த ப்ரியாரிட்டி மூலிமா அந்த பெர்த்து வந்து அலோகேட் பண்ணுவாங்க. ஒரு சில இடத்துல வந்து ஆர்ஏசி அப்படிம்பாங்க, ரிசர்வேஷன் எகெயின்ஸ்ட் கேன்சலேஷன் சொல்லி ஒன்று இருக்கும். அது என்னென்னா நம்ம பெர்த்தில் சைடு விண்டோன்னு இருக்கும், அதில் வந்து ஒரு சிட்டிங் இருக்கும். அதில் வந்து பெர்த்தை வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிடுவாங்க. அதாவது பெர்த்தில் உட்காந்துட்டு போகிற மாதிரி, அதுக்கு பேர் தான் ஆர்ஏசி அப்படிம்பாங்க. ஆர்ஏசிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். ஆனால் அது வந்து பேமெண்ட் வந்து பெர்த்துக்கு என்ன பே பண்ணுறீங்களோ அதே தான். ஒரு சில நான் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பண்ணும்போது அந்த ஆர்ஏசின்னு ஒன்று கிடச்சிது. நான் ஃப்ரெண்டு கேட்கும்போது என்ன நண்பா இந்த மாதிரி இப்போ டிக்கெட் கேன்சல் ஆகிடுச்சாட்டிருக்குது, எஸ்எம்எஸ் வந்துருக்குன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு வந்து சொன்னால் ஆர்ஏசி விழுந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆர்ஏசின்னு என்னென்னு தெரில அப்படின்னா. அதுக்கப்புறம் அவன் சொன்னான், இந்த மாதிரி ஆர்ஏசிங்கிறது ஒரு பெர்த்தில் ஒரு கோச்சில் சைடு அப்பர் சைடு இருக்கும். அதில் வந்து ரெண்டு இது இருக்கும். அதில் வந்து அது ஆக்சுவலாக பெர்த்து தான், அது வந்து சிட்டிங்காக யூஸ் பண்ணுவாங்க. எதுக்குன்னா அதில் வந்து 2 பேர் உட்காந்துக்கிற மாதிரி அதில் பிளான் பண்ணுவாங்க. இன்கேஸ் அந்த உன்னோட ஆப்போசிட் பர்சன் யாராச்சும் வரல அப்படின்னா அது வந்து உங்களுக்கே வந்து பர்த்தை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதுதான் அந்த இதோட மீனிங். இவ்வளோ தான் train ticket புக் பண்ணுறது. ரொம்ப ஈஸி. நிறைய பேர் இன்னும் ப்ரௌசிங் சென்டருக்கு தான் போயிட்டுருக்காங்க. நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், எல்லாருக்கும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, எல்லாத்துக்கிட்டேயும் இன்டர்நெட்னா எப்படி யூஸ் பண்ணுறேன்னு எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாருமே இன்டர்நெட் பற்றி நல்ல எஜுகேட்டட் பீப்புள்னு தான் சொல்லுவேன். நம்ம எல்லாத்துக்கும் ஆன்லைன்லேயே இருக்குது. இது வந்து உக்காந்த இடத்துலையே எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கலாம். யாராச்சும் இதை யூஸ் பண்ணி train ticket புக் பண்ணிங்கன்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் தெரிவிக்கலாம். மேலும் வேறு எதனா வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக வந்து வீடியோ தயார் பண்ணி வார வாரம் சனிக்கிழமை வந்து நாங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். அடுத்த வாரம் சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா அடுத்த வாரங்கும் போது தீபாவளி வந்துடுச்சு. அந்த பஸ் டிக்கெட் வீடியோ வந்து உங்களுக்கு பொங்கலுக்கு யூஸ் ஆகும், பொங்கலுக்கும் நியூ இயருக்கும். இந்த வார வீடியோ வந்து உங்களுக்கு தீபாவளிக்கு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிஷ்னலாக ட்ரெயின்ஸ் எல்லாம் விடுறாங்க அப்படிங்கும்போது பர்த்தெல்லாம் ஓப்பனில் தான் இருக்கும். அதனால் இப்போவே புக் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்த் கன்ஃபார்ம் ஆயிரும். அதெல்லாம் நோ ப்ராப்ளம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Mini Tiller விவசாயம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.